தூய்மை பணியாளர்கள் கோரிக்கைகள் செந்தமிழ் சீமான் அவர்களின் நிலைப்பாடு பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தூய்மை பணியாளர்களுக்கு சலுகைகளை அறிவிக்கும் அரசு அவர்களின் அடிப்படை கோரிக்கைகளை மட்டும் ஏன் நிறைவேற்ற மறுக்கிறது என்று கேள்விகளை எழுப்புறாங்க சீமான் அவர்கள். நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத காரணத்தால் தான் இப்போது போராட்டங்கள் வெடிக்கின்றன. இந்த நிலையில் அரசு தற்போது கொடுக்கும் வாக்குறுதிகளை மட்டும் எப்படி நம்புது அப்படிங்கிறத கேள்வியை கேட்குறாங்க. அனைத்து துறைகளிலும் தனியாருக்கு தாரை வார்த்துவிட்டு கமிஷன் வாங்கும் துறைகளை மட்டும் அரசு தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்கிறது என்று குற்றம் சாட்டுறாங்க. இது ஒரு நியாயமற்ற செயல். தூய்மை பணியாளர்கள் போன்ற அடித்தட்டு மக்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றுவதே ஒரு அரசின் நல்லரசின் கடமை அப்படிங்கிறத சொல்றாங்க. இதை விடுத்து வாக்குறுதிகளை மட்டும் அளிப்பது மக்களை ஏமாற்றும் செயல். அவர்களின் நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றணும் அப்படிங்கிறத சீமான் அவர்கள் அவங்களுடைய கோரிக்கையா வைக்கிறாங்க. ஸோ இதை பற்றி சீமான் அவர்கள் என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத.
எப்படி இருக்கு? காலையில வந்து நாங்க குப்பையள்ளி கொட்டுறதுல இவர் சோறு போடுவார், எங்கேன்னு போய் நின்று சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கணும். இந்த காசு எந்த இதுல இருந்து கொடுப்ப? இவ்வளவு பணம் இவ்வளவு இருக்கிற நீ வந்து இந்த சலுகை அறிவிக்கிற நீ அவன் கேட்கறத கொடுத்துட வேண்டியதானே. காலை சோறு இந்த செத்தா பத்து லட்சம், யாராவது செத்து பார்க்கணும் பத்து லட்சம் கொடுக்குறானா இல்லையான்னு, அப்படித்தானே? அப்படித்தானே நீங்க எடுத்துக்கிறதே. இப்போ இப்படி பார்ப்போம். முதல்ல கொடுத்த தேர்தல் நீங்க உங்க வாக்குறுதி வந்தால் பணி நிரந்தரம்னு, அந்த வாக்குறுதியை நாலரை ஆண்டுகளா நீங்க நிறைவேற்றாததுனால இப்ப இந்த போராட்டம் தீவிரம் எடுக்குது. அப்ப நாலரை ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத நீங்கள் இப்ப கொடுத்திருக்க வாக்குறுதி எப்படி எப்ப நிறைவேற்றுவீங்க? தங்கச்சி, ஒருத்தன் தனி முதலாளி சம்பாதிக்கிறதுக்கு கள்ளச்சாராயம் காய்ச்சுறான், ஒருத்தன் கொழுப்படுத்து குடிச்சு சாகுறான். பல காலமா சாராயம் காய்ச்சி வித்த முதலாளி அவன் சம்பாரிச்சுக்கான் கோடி கோடியா, இவன் குடிச்சு செத்திருக்கான். மக்கள் காசுல எடுத்துக்கொண்டு நீங்க பத்து லட்சம் கொடுக்குறீங்க. இதேதான் நீங்க இங்க ஒப்பிடணும். ஒரு முதலாளியின் லாப தேவைக்கு நாம் போய் உழைக்கணும், அரசு அவனுக்கு காசு கொடுத்துரும், டெண்டர் கொடுத்துரும், ஒப்பந்தம் கொடுத்துரும். ஒரு மாசத்துக்கு இருநூத்தி எழுபது கோடினா பத்து மாசத்துக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி. அது அப்படியே இந்த துப்புரவு பணிக்கு செலவு பண்ணுவானா, நவீன உபகரணங்கள், ஷூ சாக்ஸ், அது இது அப்படியெல்லாம் கொடுப்பான தங்கச்சி. ஒரு கக்கு செலவை முன்னூத்தி ஐம்பது ரூபா செலவழிச்ச நாடா பாத்திருக்கீங்களா? முன்னூத்தி ஐம்பது ரூபா எப்படி எப்படி இருக்கு பாருங்க. ஒரு கிலோ குப்பைக்கு பன்னெண்டு ரூபா போடுது. ஒரு கிலோ குப்பை அள்ளுறதுக்கு பன்னெண்டு ரூபா. குப்பையை கூட அள்ள முடியாது. அப்போ குப்பை அள்ள முடியாது, தோத்து போயிருது. அந்த நிர்வாகத்தை நான் செய்ய முடியாது, கல்வியை கொடுக்க முடியாது, நான் செய்ய முடியாது, தனியார் தான். மருத்துவத்தை கொடுக்க முடியாது. பள்ளிக்கு வர பிறப்பு விகிதம் குறையுது, தனியார் பள்ளிக்கு போக பிறப்பு விகிதம் எப்படி கூடுது? எப்படி கூடுது? இதுக்கு பள்ளி கல்விக்கு ஒரு துறை, உயர்கல்விக்கு ஒரு துறை, கால்நடைக்கு ஒரு துறை, பால் வளத்துக்கு ஒரு துறை, எதை பற்றி இங்க கவலைப்படாம கமிஷன் வாங்குறதுக்கு ஒரு துறை. அதனால மொத்த துறையும் கமிஷன் துறைன்னு வச்சிருக்கிறது நல்லது.